Good morning, welcome to Banumathy Guru kitchen and beauty channel. இன்றைக்கி வந்து very special day. This is our five hundred video of our channel. அதனால் எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் டே தான் இன்றைக்கி. ஒரு பெரிய ஒரு சின்னதாக ஒரு ஒரு சந்தோஷம் ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோ முடித்ததுக்காக. அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஐட்டம் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணேன். ஒரு அது நல்ல ரிச்சான ஒரு ஸ்வீட் ஐட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் பேர் செஞ்சுருக்க சான்சஸ் இல்லை. அதனால் இன்றைக்கி பாலை வச்சு பாசுமதி ரைஸை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஸ்வீட் ஐட்டம் பண்ண போகிறோம். ரிச்சான ஸ்வீட் ஐட்டம், பால்கோவா எல்லாமே சேர்த்து அதில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் பாசுமதி அரிசி பாருங்கள், நூறு கிராம் பாசுமதி அரிசி இதில் வந்து இதுவே நிறைய ஆகும். நம்ம நிறைய பேர் இருக்கும்போது நம்ம டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி அளவுகள் வந்து போட்டுக்கலாம். பாசுமதி அரிசியில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாசுமதி அரிசியே நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ வந்து இதை வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு தேவைய அளவு வந்து ஒரு முக்கால் லிட்டர் பால் வந்து இதுக்கு வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு த பால் வேணும். பால்லையே தான் வந்து வந்து அரிசியை வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இது நல்லா காயிட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிட்டே இருக்குது. கொஞ்சம் சூடான உடனே இதில் வந்து அரிசியை கழுவி வச்சுட்டு இதில் வந்து நம்ம சேர்த்து அப்படியே வேக வைக்கணும். இப்போது நல்லா காஞ்சி நல்லா சூடாக இருக்குது. பச்சைப்பால் ஊற்றியும் அப்படியே நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அரிசியை இதில் சேர்க்க போகிறேன். ஒரு நல்ல ஒரு நூறு கிராம் அரிசியை நான் வந்து இப்போது இதில் வேக வச்சு எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும், கீழே தளம் வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். பாயசம் சூப்பராக வரணுன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு பாயசத்தை பா இது பால்லையே அரிசியை வேக விட்டுக்கலாம். எப்படி எவ்வளோ வந்திருக்கு பார்க்கலாம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போது இதில் ரெண்டு மூணு பொருள் சேர்க்க போகிறோம்.
கொஞ்சம் பட்டை, ஒரு சின்ன பீஸ் பட்டை. இது வந்து ரொம்ப அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், இந்த பட்டை வந்து தித்திப்பையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம் இதில். அப்புறம் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை தோலோடையே உரித்து இதில் சேர்க்க போகிறோம். இப்படி உரித்து விட்டுட்டு இப்படியே போட்டுடலாம். இது நம்ம விருப்பம், கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதில் உரிச்சிட்டு தோலோடையே அப்படியே இதில் வந்து போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் இதில் வந்து saffron குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஒரு எல்லோயிஷ் கொடுக்கும். சஃப்ரானும் சேர்த்தாச்சு இதில். இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். இன்னும் கொஞ்சம், அதாவது ரொம்ப குழ குழ குழான்னு வேகக்கூடாது. ஆனால் இன்னும் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் வேகணும். நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா இது கொஞ்சம் நல்லா இந்த அரிசி வந்து இப்படி ஆகணும், மாவு மாவு ஆகணும். இன்னும் கொஞ்சம் இன்னும் லைட்டாக கொஞ்சம் வேகட்டும். இவ்வளோ நல்லா அரிசி வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தாலே அப்படியே மேலே நல்லா தெரியுது. ஒரு சேமியா பாயசம் எப்படி சேமியா லென்த்து லென்த்தாக தெரியுமோ அந்த அளவுக்கு இந்த பாசுமதி அரிசி இதில் வந்து இதை வேகும்போது பார்த்து தெரியுது இல்லையா? ஓரளவுக்கு இப்போ எடுத்து பார்க்கும்போது நல்லா இப்படி செய்யும்போது அப்படின்னு இதாகிடுச்சு, கொஞ்சம் மாவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி போட்டேன். இதுலேயே வந்து ஒரு ஒன்றே கால் அளவுக்கு, இதில் ஒரு அரிசின்னா ஒன்றே கால் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அதாவது ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து சுகர் சேர்த்துட்டு, ஏன்னா இது கெட்டியாக இருந்தது, இந்த சர்க்கரை சேர்த்த உடனே இன்னும் கொஞ்சம் திரும்பவும் லைட்டாக தண்ணியாக ஆகும் இந்த ஸ்வீட் ஐட்டம். ஆக்சுவலாக இது பாயசம். இப்போ வந்து நல்லா இதெல்லாம் ஏலக்காய் ஏலக்காய் கொஞ்சம் அந்த பட்டை சேர்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் இதில் தெரிஞ்சிட்ருக்கு. சுகர் சேர்த்தாச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் ஆனோன்னா நல்லா கரைஞ்சிடும். கரைஞ்சி நல்லா கெட்டியாக ஆகிடும். இதுக்கு முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது இன்னொரு வேலை இருக்குது. இப்போ இந்த பால் பாயசத்தை வந்து இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் இதில் வந்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு முக்கியமாக தேவையானது கொஞ்சம் நெய் விட்டு நெய் போட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு ஒரு நாலு ஒரு அஞ்சு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அஞ்சு டீஸ்பூன் நெய். நெய் வந்து நிறைய விட்டு தான் ஆகணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நெய் விட்ட உடனேயே நம்ம இதை பால்கோவா பாருங்கள், இதில் வந்து பால்கோவா இருக்குது. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை நெய்யில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை பால்கோவாவை இதை நெய்யில் போட்டுக்கணும். இதை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம் ஸ்டவ். இதில் கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு பால்கோவா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே முந்திரி சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி, இது திராட்சை, கொஞ்சம் பாதாமி, இந்த இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சிவப்பாகிற வரைக்கும் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த பக்கம் நல்லா பாயசம் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இது நல்லா கொதிச்சு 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 நல்லா கெட்டியாகட்டும். இது ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. நாம் இதெல்லாம் இப்போது முந்திரி, திராட்சை, இந்த பால்கோவா இதெல்லாம் சேர்த்து இதில் வறுத்துட்டு இப்போ வந்து இது இதில் வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பால்கோவா சேர்க்கும்போது இது ஆக்சுவலாக சர்க்கரை இல்லாத பால்கோவா நம்ம இதில் கிடைக்கும். இதில் இதில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்குது. பால்கோவாவும் சேர்த்த உடனே இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, சும்மா எல்லோ இஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இது நம்ம இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கெட்டியாக விட்டும் சாப்பிட்லாம். ஒருவேளை நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இதாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா கொஞ்சம் நம்ம எடுத்து குடிக்கிற மாதிரி பதத்தில் வேணும்னா இப்படி விட்டுக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம்னா நல்லா திக்கு கன்சிஸ் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதில் வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சு கொதிச்சு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். saffron கொஞ்சம் சேர்த்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டேன்றதுனால இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாயசம் பண்ணி காமிச்சேன். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு நல்ல பெரிய பண்டிகைக்கு தான் செய்யணுன்றது கிடையாது. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஒரு ஒரு நல்ல ஸ்வீட் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ட்ரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா நீங்கள் ஆல்ட்ரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாமா? செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. பார்த்தாலே ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு, அருமையாக இருக்குது. பால்கோவா சேர்த்ததுனால வேறு சொல்லவே வேண்டாம். பால்கோவா பிடிக்காதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மணமாகவும் இருக்குது. அப்படியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? Thanks for வாட்சிங்.